சரியாமோ ஒளித்திடும்
சார்கேசன் ஆதிதாளம் சாருகேசி.
ஒளித்திடும் நாவோசை நிறுத்தியதும் சரியாமோ. நீங்க தான் போட்டீங்க டியூன், நீங்க தான் போட்டீங்க டியூன்.
நிறுத்தியதுவா நிறுத்தியதுமா?
நிறுத்தியது சரியாமோ.
ம்.
ஒளி ஒளித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியாமோ.
நிறுத்தியது சரியாவோ?
ஒளித்திடும் நிறுத்தியது சரியா சரியாமோ சரியாவோ.
சரி கமா பதனி ச அதானே சனி தம மகரே ச.
ஆ.
முறையாம கொஞ்சம் தொடாம அடுத்தது முறையாம கொஞ்சம் ஷர்ட்.
ஒளித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியா நிறுத்தியது.
சரியா
நிறுத்தியது சரியாவோ?
அப்ப ஒளித்திடும் நாவோசை நிறு கண்டினியூ.
நிறுத்தியதுல கேப் இல்லாம அட்டஸ்டச்சு. நிறுத்தியது சரியாவோ ஒரே பிரேக்ல. நிறுத்தியது சரியாவோ?
இல்ல, உங்க நான் ஓசை ஓசை நிறுத்துற இடம் வந்து கொஞ்சம் மேல இருந்தாலும் இது கீழே தான் இருக்கு.
பாட்டு சாகித்யம் கொடுங்க,
ஒளித்திடும் நாவோசை ஒளித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியாமோ.
சாகித்யம் கொடுங்க. எப்படி வருது?
அப்படி கீழே இருந்து கீழே தான் வருது.
ஒளித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியாவோ?
ஓசை நிறுத்தி
சுவைத்திடும் மாவடுவை
சுவைத்திடும் மாவடுவை
சுவைத்திடும் மாவடுவை மருந்ததுவும்
மாவடுவை மறந்ததும்
மறந்த
மறந்ததுவும் முறையாமோ?
முறையா.
ஒளித்திடும் நாவோசை.
ஓசை ஒளித்திடும் நாவோசை
அது பாருங்களேன், ரெண்டாவது தான் ஒளித்திடும் நாவோசை,
ஒளித்திடும் நா நாவோ நாவோசை ஒளித்திடும் நாவோசை ஒளித்திடும் நாவோசை நாவோசை நிறுத்தியது சரியாம்.
ஒளித்திடும் நாவோ ஓசை நிறுத்தியது சரியாமோ?
நிறுத்தியதும் சரியாமோ?
நிறுத்தியது சரி நிறுத்தியதும் நிறுத்தியதுமா.
நிறுத்தியதும்.
ஆ, அந்த அந்த டியூனை நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
ம் நிறுத்தியது நிறுத்தியதும். ஆ ஓகே.
அப்புறம் சாகித்யம் பண்ணிக்கலாம்.
உனக்கு எது வருதோ படிக்கும். நிறுத்தியதும் சரியா
I need to work on this.
சரியாமோ?
மாவடுவை மாவடுவை மறந்ததும் மறந்ததும்
சுவைத்திடும் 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 மாவடுவை
சுவைத்திடும் மாவடுவை மாவடுவை
மாவடுவை
மா மாவடுவை மறந்
மறந்ததும் முறையா.
மருந்ததுவும் மருந்ததுவும் முறையாமோ?
மறந்ததும் முறையாமோ
திருப்பி மட்டும்
மருந்ததுவும் முறையாமோ?
மறந்ததுவும் மறந்ததுவும் முறையாமோ
உம் மறந்ததும்.
மறந்ததுவும்
மறந்ததுவும் முறையாமோ.
முறையாமோ? அப்புறம் பாடிண்டே வாங்க. நான் நடுவில் நடுவில் இது பண்ணால் உங்களுக்கு மனோதர்மம் மாறிடும்.
இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை. அது நீங்கள் போட்டது ஒரு வாட்டி தான் கேட்டேன். அப்புறம் வந்து
இப்போ ஆரம்பிச்சு விட்டாச்சு. இப்போ பிய்ய விட்டுட்டேன். நீங்கள் இப்போ வந்து இப்போ பருப்பில் வேக போட்டு அதை ஒரு கீரையாக ஆஞ்சி இது பண்ணி ரெடி பண்ணிடலாம்.
பியூட்டேல் அது ஓடணும்ல அது.
இன்னும் இப்போ நான் சாப்பிட்றதுக்கு ரெடி.
சாம்பார் மசாலா மட்டும் போட்டு சாப்பிட பார்க்கணுமா?
உடனே மணியம்மா அப்பா இப்படி பார்க்குறாங்க, எட்டி என்னடா கீரை புளியே ஆஞ்சிக்கிறாங்களே அப்படின்ட்டு. சொல்லுங்க. நெக்ஸ்ட் அனுபல்லவிக்கு போங்க.
சரணம் வரும். இல்லை இல்லை, இதை நான் ப்ரிப்பேர் பண்ணல, எனக்கு மறந்தாச்சு.
இது பண்ணிடுங்க. இப்போ இன்னைக்கு முடிச்சிருங்க.
இப்போ என்னால் அப்படி ஆகாது, எனக்கு அப்படி செட் ஆகாது.
அப்படியே தரேன் நான். நெக்ஸ்ட் பாடி காமிக்கிறேன். அப்படியே பிடிச்சிக்கோங்க. டியூனை பிடிச்சிக்கோங்க. நான் சங்கதி போடுறதெல்லாம் நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாடிக்கலாம்.
இல்லை, டியூனில் பிடிக்கிறது நீங்கள் வந்து சரி.
ததர ததர கதராணி ததராரி ஆரி ஏ
ஒளித்திடும்
ஒலித்திடும் நா ஓசை. அந்த அந்த ஒரு டேஸ்ட் பாருங்களேன் அந்த இடத்துல. நா ஓசை ஒலித்திடும் ஒலித்திடும் நா ஓசை ஒலித்திடும் நா ஓசை நிறுத்தியதும் சரியாமோ ஒலித்திடும் நாவோ. அது ரொம்ப கர்நாடிக்கா இருக்கும், வேண்டாம். ஒலித்திடும் நாவோசை நிறுத்தியதும் சரியாமோ சுவைத்திடும் மாவடுவை மறந்ததும் ச முறையாவோ. நாள்தோறும் முறை கண்டு பழகிவிட்டேன், நாள்தோறும் முறை கண்டு பழகிவிட்டேன். வீழ்ந்ததும் தடுமாறி நிலை குழைத்து விட்டேன், குழை குழைத்து விட்டேன்,
குலைந்து
குழைந்து விட்டு.
குழைந்து வி குழைந்து விட்டேன். நாள்தோறும் முறை கண்டு பழகிவிட்டேன். வீழ்ந்ததும் தடுமாறி நிலை குழைந்து விட்டேன். ஒலித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியாமோ. ஸ்ரீஜகமா சரணம் இருக்கு, எடுத்துக்கலாமா?
சரணம் சரணம் சரணம்.
சரி.
ரெண்டு சரணம்.
அங்கிங்கலைந்தோடி உணவை சமைத்து வந்தேன், அங்கிங்கலைந்தோடி உணவை சமைத்து வந்தேன்.
வந்து வந்தே
இங்கெங்கிரை நாடி படைக்க விரைந்து வந்தேன்.
நத்திங்.
அங்கிங்கலைந்தோடி உணவை சமைத்து வந்தேன்.
இது எதுவும் பார்த்து கேமரா தெரியாத போயிடுச்சுன்னா.
இங்கெங்கிரை நாடி படைக்க விரைந்து வந்தேன். தவறிழைத்தேன் காலிடறி உணவை சிதறி நின்றேன். தவறி தவறி தவறிழைத்தேன் காலிடறி உணவை சிதறி நின்றேன்.
ஐயா.
உடல் சிவனழைத்தேன், உடல் சிவனழைத்தேன் இடபமேறி என ஏற்கச் செய்ய.
சிவன் அழைத்தே.
ஒலித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியா? இவ்வளவுதானே இது. அப்புறம் வழி இல்லை இதை ஏற்பதே இங்கு இதுவும் உண்டா?
ஆமா.
ம். வழி இல்லை இதை ஏற்பதே இங்கனக்கு வழியாகும்.
உனக்கு வழியாகும்.
இங்குனக்கு, சாரி சாரி
வழி இல்லை இதை ஏற்பதே இங்குனக்கு
வழி இல்லை இதை ஏற்பதே இங்குனக்கு வழியாகும். இலை ஒழிப்பும்
இலை
இலை ஒலி எழுப்பும் மிடரறிவதே இனி என் செயலாகும்.
செயலாகும்.
இலை ஒலி எழுப்பும் மிடரறிவதே இனி என் செயலாகும்.
மிடறிவதே செயலாகும்.
சோதனை கொள்வதற்கும் ஒரு முறை கொள்ளையா,
கொள்வதற்கும் ஒரு முறைமை கொள்ளையா,
சோதனை கொள்வதற்கும் ஒரு முறைவை கொள்ளையா, தாயனை வாழ்வதற்கு முன் வந்துடன் சேரையா.
ஒரு முறை ஐயா.
ஒரு விண்ணப்பம் மாதிரி ரிக்வெஸ்ட், அந்த பாவம்.
ம். தாயனை வாழ்வதற்கு
தாயனை மா தாயனை வாழ்வதற்கு முன் வந்துடன் சேரையா.
அன்புடன் சேரையா, ஒழித்திடும் நாம் ஓசை.
ஒலித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியா? சுவைத்திடும் மாவடுவை மறந்தது முறையானோ. ஒலித்திடும் நாவோசை ஒலித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியா? சுவைத்திடும் மாவடுவை மறந்தது முறையா? நாள்தோறும் முறை கண்டு பழகிவிட்டே, நாள்தோறும் முறை கண்டு பழகிவிட்டேன். வீழ்ந்ததும் தடுமாறி நிலை குழைந்து விட்டேன். நாள்தோறும் முறை கண்டு பழகிவிட்டேன், வீழ்ந்ததும் தடுமாறி நிலை குழைந்து விட்டேன்.
ம்.
ஒலித்திடும் நாவோசை, ஒலித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியா சரியா?
ம்.
அங்கிங்கலைந்தோடி உணைவை சமைத்து வந்தேன், அங்கிங்கலைந்தோடி உணவை சமைத்து வந்தேன்.
உணவை.
இங்கென் இறை நாடி படைக்க விரைந்து வந்தேன். தவறிழைத்தேன் காலிடறி உணவை சிதறி நின்றேன், தவறிழைத்தேன் காலிடறி உணவை சிதறி நின்றேன். உடன் சிவனழைப்பேன் இடபமெறியனை ஏற்கச் செய்வேன். ஒலித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியா? வழியில்லை இதை ஏற்பதே இங்கு உனக்கு வழியாகும். வழி இல்லை, வழி இல்லை இதை ஏற்பதே, வழி இல்லை இதையே,
வழி இல்லை இதை ஏற்பதே. பிடிக்க முடியுமா? வழி இல்லை இதை ஏற்பதே
வழி வழி இல்லை இதை ஏற்பதே இங்கனக்கு வழியாகும்.
எங்குனக்கு.
அதான் இப்போ தாள சந்தத்தை கொண்டு வரேன்.
ஆ.
வழி வழி இல்லை இதை ஏற்பதே இங்குனக்கு வழியாகும். இலை ஒளி எழுப்பும் மிடரறிவதே இனி என் செயலாகும்.
இலைங்கிறது தனியாக இலை
இலை அது அப்படின்னாக்கா தாள கொஞ்சம் பலம் பார்க்கணும், பார்த்துக்கலாங்களா?
அதை எடுத்துக்கலாம், அதை எடுத்துக்கலாம்.
வழி இல்லை இதை ஏற்பதே இங்குனக்கு வழியாகும். இலை ஒலி எழுப்பும் மிடரறிவதே இனி என் செயலாகும்.
இடர் அறிவது
சோதனை கொள்வதற்கும் ஒரு உறைவை கொள்ளப்பா கொள்ளையா, சோதனை கொள்வதற்கும் ஒரு உறைவை கொள்ளையா, தாயனை வாழ்வதற்கு முன் வந்துடன் சேரையா. ஒலித்திடும் நாவோசை நிறுத்தியது சரியா சரியா சரியா?
அவ்வளோதான் சொன்னேன்.
நீங்கள் போட்டது இப்போ மூணு டியூன் வந்தாச்சு. நீங்கள் ஏற்கனவே போட்ட டியூனு இப்போ நீங்கள் இப்போ ரெண்டு மூணு டியூன் வந்திருக்கு இப்போ.
இல்லை, நீ அதாவது
அதான் நான் வந்து
உங்களுக்கு உங்க மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பாடுங்க.
நீ can you can follow the இது
அது அப்படியே அடிக்கணும்னு இல்லை சார்.
பேஸ். அதுக்கப்புறம் நீ உன்னுடைய
உங்க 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 தர்மத்துக்கு நீங்க பாடிக்கலாம்.
அது எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி வந்து நான் எப்படின்னா, எனக்கு வந்து கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணால் அது இருக்கும். இல்லைன்னா வந்து வேவர் ஆகிட்டே இருக்கும் அது.
பரவாயில்ல, ஃபேவர் ஆக வேண்டாம்.
எனக்கு அதான் பிரச்சனை. நான் சொல்கிறது எனக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த பாட்டு வந்து
இத்தனை விதமான டேஸ்ட் இருக்குங்கிறத காமிச்சேன். உங்களுக்கு எந்த ருச்சி பிடிச்சிருக்கோ எடுத்து சாப்பிடுங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு படுறதோ அதில் பாடுங்க, தப்பே இல்லை.
அடுத்தது பால் ஊட்டியா?
ஆ பாரு.